Hi students, welcome to our academy. Already நீங்க ஒரு எபிசோட் பார்த்துருப்பீங்க, GENERAL KNOWLEDGE about வந்து நம்ம ஜென்ரல் நாலேஜுக்கு ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணியிருப்போம். அந்த கொஸ்டின்ஸை நிறைய பேரோட கமெண்ட் பார்த்துருந்தேன். என்ன எல்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் வந்து அதாவது ரொம்ப சீப்பஸ்ட் காஸ்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் எது அப்படின்னா வாட்டர் வேஸ் தானே அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து நம்ம தமிழ்நாடு சிலபஸ்ல தமிழ்நாடு என்சிஆர் தமிழ்நாடு டிஎன்எஸ்சிஆர்டி படிச்ச பசங்களை வந்து சீப்பஸ்ட் வாட்டர் வே வந்து என்ன, சீப்பஸ்ட் காஸ்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் என்ன அப்படின்னா வாட்டர் வேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கலாம். ஆனா நான் ஆக்சுவலா எடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட எஸ்எஸ்சி வச்சிருந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருந்தா அந்த கொஸ்டின் எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அதனால அந்த கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா நம்ம சொன்ன ரயில்வே டிரான்ஸ்போர்ட் தான். இது வந்து ப்ரீவியஸா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, அதோட ஆன்சர் தான். ஓகே, அவங்க கொடுத்த கீ ஆன்சர் அடிப்படையில தான் நம்மளும் அந்த கொஸ்டின்ஸ் எடுத்துருந்தோம். அது கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருந்தது. ஓகே, அப்ப அதுல வந்து நம்ம தமிழ்நாடு சிலபஸ் பேஸ் பண்ணி சொன்னோம்னா வாட்டர் வேஸ் தான். ஆனா அது ப்ரீவியஸ் இருந்து எடுக்கப்பட்டதுனால அதுக்கு ரயில்வேஸ் தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்து போன ஜிகே உடைய நம்ம எபிசோடு பார்த்தோம். இப்போ இன்னைக்கு இந்த ஜிகே பார்க்க போறோம். இதுலயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு twenty five okay number of twenty five number of questions நம்ம பார்க்க போறோம். டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸையும் கொஞ்சம் தெளிவா லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரி தெளிவா அனலைஸ் பண்றோம். அதுல இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் போலாமா? Governor is appointed by dash. அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும், ஓகே, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் யார் இருப்பாங்க அப்படின்னா ஒரு கவர்னர் இருப்பாங்க. அது எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்சது. ஆளுநர், தமிழ் ஆளுநர் சொல்லுவோம். அப்போ ஸ்டேட்டுக்கு அப்படின்னா கவர்னர். ஓகேங்களா? அதே இது ஒரு இந்தியா, ஓகே, ஒரு கண்ட்ரிக்கு அப்படின்னா யார் இருக்கிறா அப்படின்னா பிரசிடென்ட் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சரிக்கு சமமான ஒரு பவர். அந்த ஸ்டேட்டுக்குள்ள இவர் எந்த அளவுக்கு ஈக்குவலா, அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு பிரசிடென்ட், அதே மாதிரி ஸ்டேட்டுக்கு எந்த அளவுக்கு சிஎம்ஓ, அதே மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரிக்கு அந்த அளவுக்கு பிஎம். புரியுதா? நிறைய பேருக்கு இது கன்ஃபியூஸா இருக்கும். பிஎம்னா என்ன, சிஎம்னா என்ன, கவர்னர்னா என்ன, பிரசிடென்ட். அப்ப பிரசிடென்ட் அப்படின்னா ஒரு நாட்டுக்கே தலைமை தாங்குவார். பிரைம் மினிஸ்டர் ஒரு நாட்டுக்கே பிரதமர். சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா ஒரு மாநிலத்துக்கு பிரதமர், ஒரு ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சர், ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் தான் கவர்னர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கவர்னரை யாரு அப்பாயிண்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம நாலு ஆப்ஷன்ல இருந்து நம்ம எலிமினேட் பண்ணலாமா? சரி, நாலு ஆப்ஷன் கீழே இருந்து வரலாமா? Chief justice of the concerned state high court அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா மூணு பிரிவு இருக்கும் நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட்ல. ஒண்ணு பாத்தீங்கன்னா லெஜிஸ்லேட்டிவ், இன்னொன்னு எக்ஸிகியூட்டிவ், இன்னொன்னு ஜுடிஷியரி அப்படின்னு சொல்லுவாங்க. லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்னா யாரு? எம்எல்ஏ, எம்பி, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் தான் லெஜிஸ்லேச்சர். ஓகே, எக்ஸிகியூட்டிவ் அப்படின்னா அதிகாரிகள், மினிஸ்டர், இவங்க எல்லாம் எக்ஸிகியூட்டிவ், சிஎம் இவங்க எல்லாம் எக்ஸிகியூட்டிவ். அதே இது ஜுடிஷியரி அப்படின்னா ஜட்ஜஸ் எல்லாமே வந்து வந்துருவாங்க. இப்போ இதுல வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு சில விஷயத்துல ஒரு கோஆபரேட் பண்ணி போவாங்க. ஏன்னா எம்எல்ஏ ஆனாதான் அவன் என்ன ஆக முடியும், மினிஸ்டர் ஆக முடியும். ஓகே, மினிஸ்டர்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா அவன் என்ன லெஜிஸ்லேச்சர் தான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு கோஆபரேஷன் இருப்பாங்க. ஆனா இந்த ஜுடிஷியரி வந்து இந்த விஷயம் தலையிடவே மாட்டாங்க. அப்போ கவர்னர் யாரு அப்படின்னா ஈல இருக்கிறவர், அதாவது எக்ஸிகியூட்டிவ் இருக்கிறவர் தான் கவர்னர். அப்போ ஜுடிஷியரியில இருந்து அவங்க ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனும் கண்டிப்பா வராது. புரியுதா புரியலையா? அப்ப கவர்னர் ஒரு வந்து ஒரு மாநிலத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒருத்தர், அவரை கொண்டு போயிட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோ ஒரு அந்த ஹைகோர்ட் ஜட்ஜோ நியமிக்க மாட்டாங்க. அப்ப இந்த ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட். பிரசிடென்டா பிரைம் மினிஸ்டர், இதுதான் டவுட். ஓகே, இப்ப பிரைம் மினிஸ்டர் முழுவதுமாக அரசியல் சார்ந்த ஒரு நபர், உண்மையாலே ஒரு அரசியல் கட்சி சார்ந்த ஒரு நபர், அவரு நியமிச்சு ஒரு ஸ்டேட்ல கண்ட்ரோல் பண்ணோம்னா ஒரு ஒரு பாலிடிக்ஸ் கண்டிப்பா அங்க விளையாடும். இப்போ விளையாடுது, ஆனா அதுலயும் பாலிடிக்ஸ் அதிகமா இருக்கும். அப்ப பிரைம் மினிஸ்டர் வரமாட்டாரு. அப்ப கவர்னரை யார் தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா பிரைம் பிரசிடென்ட் தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா பி தான் ஆன்சர். ஓகே, புரியுதா புரியுதா? ஓகே, அப்போ பிரைம் கவர்னர் யார் அப்பாயிண்ட் பண்ணுவா? பிரைம் மினிஸ்டர் தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கவர்னர் ரிசைன் பண்ணணும்னு விருப்பப்பட்டா யார்கிட்ட தான் லெட்டர் கொடுக்கணும்? யார் அவர் அப்பாயிண்ட் பண்ணா? பிரசிடென்ட் தான் அப்பாயிண்ட், பிரசிடென்ட் தான் பிரசிடென்ட் தான் கவர்னர் வந்து லெட்டர் கொடுக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு கவர்னர் இருப்பாங்க. அப்படியே ரெண்டு மூணு ஸ்டேட்டுக்கு ஒரு கவர்னர் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுடைய கவர்னர் யாரு? R N Ravi. Okay, Puducherry மாநிலத்தோட கவர்னர் யாரு? தமிழிசை சவுந்தரராஜன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு கவர்னர் வந்து பிரைம் பிரசிடென்ட் நியமிப்பாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பாங்க. அடுத்து, when did the second round table conference took place? Okay, அதாவது எப்ப வந்து இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்டரி கொஸ்டின்ஸ். பட் ஃபர்ஸ்ட் இந்த வட்டமேசை மாநாடு என்ன? வட்டமா இருந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆமா, கரெக்ட் தான். எதுக்காக இது போடப்பட்டது அப்படின்னா ஆக்சுவலா வந்து இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சைமன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நியமிச்சு இருபத்தி ஏழுல வந்து சைமன் கமிஷன் இந்தியாவுக்கு வந்து இருபத்தி ஒன்பது ரிப்போர்ட் தான் சப்மிட் பண்ணிட்டு என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த சைமன் கமிஷன் இந்தியாவுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு வந்து எழுதணுங்கிறதுக்காக ரிப்போர்ட்டை வந்து சைமன் கமிஷன் கொடுத்திருப்பாங்க. யாருக்கிட்ட? British government. அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த ரிப்போர்ட்டை அனலைஸ் பண்ணுவதற்காக எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைப்பாங்க. எங்க நடக்கும்னா லண்டன்ல தான் நடக்கும். அதுக்கு இந்தியாவில இருந்து எல்லாருமே கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஆனா மொத்தம் எத்தனை ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மொத்தம் மூணு நடந்திருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எப்போ அப்படி பார்த்துட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல, ரெண்டாவது எப்போ அப்படின்னா அதான் நம்ம கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு, மூணாவது எப்போ சீக்வன்ஸா இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, சீக்வன்ஸா இருக்கும் முப்பது முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? மூணு வட்டமேசை மாநாடு. முதல் வட்டமேசை மாசம் நடந்தது. ஆனா அதுல யாரு கலந்துக்கிறதா அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்துக்கிறது, அதாவது காந்தி கலந்துக்கிறது. அதனால வந்து முதல் வட்டமேசை மாநாடு முழுவதும் தோல்வியா இருந்தது. ரெண்டாவது வட்டமேசை மாநாடுக்கு காந்தியை கூப்பிட்டாங்க, காந்தியும் கலந்துகிட்டாரு. ஆனா காந்தி இன்சல்ட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ காந்தி கலந்துகிட்ட ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா எது கேட்பாங்க? ரெண்டாவது வட்டமேசை மாநாடு. இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, மூன்று வட்டமேசை மாநாடுகளையும் கலந்துகிட்ட ஒரு நபர் அப்படின்னா நம்மளுடைய பி ஆர் அம்பேத்கர் தான். மூன்று த்ரீ ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸே அட்டன் பண்ண ஒரு நபர். ஓகேங்களா? அப்ப இதுக்கு ஆன்சர் எப்ப நடந்தது? அதுதான் ஆன்சர் முப்பத்தி ஒன்னு. அப்ப முதல் வட்டமேசை முப்பது, முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு. எதுக்காக? சைமன் கமிஷன் ரிப்போர்ட்டை வந்து அனலைஸ் பண்றதுக்காக. ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? நெக்ஸ்ட் ஜியாகிரபி கொஸ்டின் பாருங்க. Dash is the instrument which helps to measuring the magnitude of the earthquake. Okay, இதுல நிறைய பேர் வந்து தப்பு பண்றது, இது வராதுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க, நன் ஆஃப் the above வராதுப்பா சொல்லிடுவாங்க. இந்த ரெண்டுல கன்ஃபியூஸ் ஆவாங்க. நிறைய பேர் ரிக்டர் ஸ்கேல் போட்டுருவாங்க. ஓகே, அது ஆன்சர் கிடையாது. தெளிவா சொல்றேன், சிஸ்மோகிராஃப் தான் ஆன்சர். ஓகேங்களா? என்ன அப்படின்னா எர்த்குவேக் அப்படின்னு என்னது? நிலநடுக்கம். ஓகே, அப்ப அந்த நிலநடுக்கத்தை அதோடைய அளவு வேற, அதோடைய டேமேஜ் அப்படின்றது வேற. ஓகேங்களா? அப்ப ரிக்டர் ஸ்கேல் எதை சார் அளவீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது என்ன அளவுக்கு டேமேஜ் உண்டு பண்ணிருக்குது. ஓகே, அப்ப சிஸ்மோகிராஃப் தான் அதோடைய அளவு, மேக்னிடியூட், அது எந்த அளவுக்கு அந்த எர்த்குவேக் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அனலைஸ் பண்றதுக்கு இதுதான் உதவும். ஓகேங்களா? அப்போ எர்த்குவேக்கோடைய மேக்னிடியூட மெஷர் பண்றதுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் கேட்டாங்கன்னா சிஸ்மோகிராஃப். இந்த மாதிரி கொஸ்டின் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ரிக்டர் ஸ்கேல் ரிக்டர் ஸ்கேல் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அது ஒரு அளவீடு. ஓகேங்களா? இதுதான் ஒரு ஸ்கேலு. அப்ப நம்ம இந்த ஸ்கேலை தான் நம்ம சிஸ்மோகிராஃப்னு சொல்றோம். அதுல இருக்கக்கூடிய அளவை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ரிக்டர் ஸ்கேல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது சென்டிமீட்டர், மில்லிமீட்டர் சொல்றோமா? அதே மாதிரி கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஆன்சர் பி தான். ஓகே, இந்த மேக்னிடியூட் ஆஃப் the earthquake அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும். ஓகே, நிலநடுக்கத்தோடைய அளவு. அடுத்து which port is said to be developed first green port of India அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பசுமையான துறைமுகம் எது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்தியாவிலே பசுமையான துறைமுகம் எது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஹால்டியா போர்ட். ஹால்டியா போர்ட் எங்க இருக்கு? ஹால்டியா போர்ட் அப்படின்னா கல்கட்டாவில் இருக்குது. நீங்க கண்டிப்பா ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் முக்கியமான பேசிக்கான விஷயத்தை படிச்சுக்கணும். அதாவது எங்க எங்க முக்கியமான துறைமுகம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் துறைமுகம் இருக்குது, சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி துறைமுகம், இந்த மாதிரி இருக்கா. அதே மாதிரி இந்தியா இருக்கக்கூடிய மிகப்பெரிய துறைமுகங்கள், அந்த துறைமுகத்துக்கு ஏதாவது சிறப்பம்சம் இருக்குமா, அந்த அந்த சிறப்பம்சத்தையும் படிச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்தியாவுல முதல் பசுமை துறைமுகம் எப்படின்னா ஹால்டியா போர்ட். எங்க இருக்கு? வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய போர்ட் தான் ஹால்டியா போர்ட். ஓகேங்களா? இது ஒரு ஆற்றங்கரையோரம் நடந்திருக்கும், நிகழ்ந்திருக்கும். ஓகே, முக்கியமானது. இதே மாதிரி ஏர்போர்ட், இந்தியா இருக்கக்கூடிய ஏர்போர்ட். அதே மாதிரி இந்தியாவுல எந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைஃபை ஃபெசிலிட்டி வழங்கப்பட்டது அப்படின்னா Bangalore. Okay, Bangalore first first WiFi facility வழங்கப்பட்டது பெங்களூர். இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை மட்டும் நம்ம செலக்டிவா படிச்சுக்கணும். Transport. Next, what is the name of the island that is located between India and Sri Lanka? ரொம்ப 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 ஈஸியானது. இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு தீவு. ஓகே, ஐலாண்ட் அர்த்தம் தீவோட பேர். இதுல பாருங்க, எல்லாரும் எல்லா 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 ஆன்சருமே வந்து தீவோட பேர் தான்.
மஜூலி, கச்சத்தீவு, சௌரோ, முனீர் எல்லாமே தீவோட பேர் தான். இது நமக்கு ஈஸியா சொல்லிடலாம். தமிழ்நாட்டுக்கும் ஸ்ரீலங்கா, தமிழர்கள் இந்த கொஸ்டின் வந்து ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு நடக்கக்கூடிய இஷ்யூ தான். தமிழ்நாட்டுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு பிரச்சனை. அந்த கச்சத்தீவு தான் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தீவு, ஐலாண்ட். ஓகேவா? நம்ம நம்மளுடைய கச்சத்தீவு வந்து என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துட்டாங்க, ஒரு அக்ரிமெண்ட் மூலமா கொடுத்துட்டாங்க. அதுக்கு நம்ம தமிழ்நாடு எப்பவுமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் அங்க ஃபெஸ்டிவல் இப்போ நடக்கும், தமிழர்கள் வந்து போவாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, அப்ப இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்கா இருக்கக்கூடிய ஒரு தீவு அப்படின்னா கச்சத்தீவுப்பா. Okay, next, who is the first Indian governor of the Reserve Bank of India அப்படிங்கிறாங்க. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய முதல் கவர்னர் கேட்டாங்கன்னா வேற ஆன்சர். இங்க என்ன கேட்கிறாங்க? ஃபர்ஸ்ட் இந்தியன் கவர்னர். அங்கதான் ட்விஸ்ட். கொஸ்டினை தெளிவா வாசிக்கணும். ஓகே, உங்களுக்கு ஆப்ஷன் வந்து ரொம்ப மிகப்பெரிய அளவு ட்விஸ்டடா கேட்கல, மேபி ட்விஸ்டடா கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஓகே, அப்போ அங்க என்ன ஃபர்ஸ்ட் இந்தியன் கவர்னர் அப்படிங்க இருக்காங்க. இந்தியர் ஒருத்தர் முதல் கவர்னராக எப்ப ஆனாரு, யார் அப்படின்னு கேட்கிறாங்க. யார் அப்படின்னா சி டி தேஷ்முக். அவர் தான் முதல் இந்திய கவர்னர். அப்போ ஆர்பிஐ எப்போ உருவாக்கப்பட்டது? நான் போன தடவை சொன்னேன். ஆர்பிஐ உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஆர்பிஐ என்ன சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது? ஆர்பிஐ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஆர்பிஐ உடைய தலைமையகம் எங்க இருக்கு? முக்கியமான கொஸ்டின் எங்க இருக்கு? மும்பையில இருக்கு. ஆர்பிஐ உடைய தலைமையகம் மும்பையில இருக்கு. தற்போதைய ஆர்பிஐ உடைய கவர்னர் யாரு அப்படிங்கிற விஷயத்தை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சக்திகாந்த தாஸ். ஓகேங்களா? முதல் இந்திய கவர்னர் யாரு கேட்டாங்க? தேஷ்முக், சி டி தேஷ்முக். யார் இந்த அமர்த்தியா சென் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இவர் தான் இந்தியாவிலிருந்து பொருளாதாரத்திற்கு எக்கனாமிக்ஸ்க்காக நோபல் பரிசு வாங்கியவர் அமர்த்தியா சென், இந்தியாவிலிருந்து ஃபர்ஸ்ட் டைம். ஓகேங்களா? சி ராஜகோபாலாச்சாரி தெரியும், நம்ம இந்தியாவுடைய முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் அப்படின்னா யாருன்னா சி ராஜகோபால். இந்தியாவுடைய முதல் இந்திய ஆஹ் என்ன சொல்றது வைசிராய் அப்படின்னு சொல்றோம், சி ராஜாஜி அவர். Okay, next, as a part of the fundamental rights of the rights, the Constitution of India guarantees the right to, அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்மளுடைய அடிப்படை சட்டத்துல, ஓகே, அடிப்படை உரிமைகளை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வந்து எந்த விஷயத்த வந்து கண்டிப்பா கேரண்டி கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயமா சொல்லியிருக்கிறாங்க. இருக்க நாலு ஆப்ஷன்ல எந்த விஷயம் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல கண்டிப்பா ஒரு ஒரு சிட்டிசனுக்கு இதை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா? ஆப்ஷன் வச்சு எலிமினேட் பண்ணிடலாம் ஈஸியா, தெரியலன்னா கூட பண்ணிடலாம். பாருங்க, டைவர்ஸ் எடுத்து எடுத்து டைவர்ஸ் கண்டிப்பா கொடுக்கணும் யாராவது சொல்லுவாங்க, மனசாட்சி இல்லாம வராது, ஹெல்ப் பண்ணிருங்க. ஓகேங்களா? டிராவல், ஓகேங்களா? அதாவது அவங்களுக்கு எவ்வளவோ தேவை இருக்குது, இங்க டிராவல் பண்றது அடிப்படை உரிமையை கொடுக்கலாமா? இந்தியாவுக்குள்ள டிராவல் பண்ணிக்கலாம் இருக்குது, ஆனா அதை ரொம்ப பேசிக்கா சொல்ல மாட்டாங்க. அடுத்து டி the marriage சொல்லுவாங்களா? மேரேஜ் எல்லாம் ரொம்ப அடிப்படை உரிமை கிடையாது. ஃபர்ஸ்ட் ஈக்குவாலிட்டி கொடுக்கணும். இந்தியா வந்து பல ஜாதி, பல மாதம், பல மதம், எவ்வளவோ விஷயங்களை பார்த்தா பிரிவினை உண்டான நாடு. இப்போ இந்தியாவுல வந்து ஒரு காலத்துல இண்டிபெண்டன்ஸ் முன்னாடி ஈக்குவாலிட்டியே கிடையாது. ஜாதி ரீதியா பாகுபாடு, மத ரீதியான பாகுபாடு, இன ரீதியான பாகுபாடு, பெண்கள் ரீதியான பாகுபாடு இவ்வளவு இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கொடுக்கணும்? அவனுக்கு ஈக்குவாலிட்டியை கொடுக்கணும். அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? செவன்த்துக்கு C. Next, டெரிலின் அப்படிங்கிற ஒரு விஷயம் டைப் ஆஃப் அப்படி கேட்கிறாங்க. டெரிலியன் அப்படிங்கிற விஷயம் வந்து சயின்ஸ் கொஸ்டின். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொஞ்சம் யூனிக்கான விஷயம் கேட்பாங்க. டெரிலியன் அப்படின்னா சயின்ஸ் இந்த நாலேஜ் எது, அதாவது பாலிஸ்டரா, ரயானா, நைலானா, ஆர்கானிக் அப்படின்னா இது என்னன்னு ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ஒரு கிளாத் சம்பந்தமானது. நைலான் துணி தான் கேள்விப்பட்டிருக்கீங்க, பாலிஸ்டர் துணி தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது சயின்ஸ்ல கெமிஸ்ட்ரியில வரும். ஓகேங்களா? கார்பன் கார்பன் ஆட்டம் சம்பந்தமான விஷயங்கள் இது வரும். இதுக்கு ட்ரைலின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர். பாலிஸ்டர் தான் இதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? இது ஒரு வகையான பாலிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. பாலிஸ்டர்னு ஒரு மாதிரி நஸ் நஸ்ன்னு இருக்கும்ல, அந்த துணி தான் பாலிஸ்டர். அடுத்து ரொம்ப ஈஸியானது, நம்ம சின்ன வயசுல இருந்து டென்த்து டென்த்து படிச்சவங்க எல்லாருமே இதை ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? டென்த்ல ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு கொஸ்டின், ஃபைவ் மார்க் கொஸ்டின் எதை படிச்சோம்னா கிரிகர் ஜோகன் மென்டலோடைய மென்டலோடைய அந்த பரிமாண வளர்ச்சி சம்பந்தமான ஒரு விஷயத்தை படிச்சிருப்பீங்க. என்ன கேட்கறாங்க பாருங்க, Gregor Johann Mendel came up with the theory of inheritance. அதாவது பாரம்பரியம் சம்பந்தமான ஒரு விஷயத்துடைய எதை எதை வச்சு அதை ஆராய்ச்சி பண்ணாரு? மனிதர்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணாரா, விலங்கு வச்சு ஆராய்ச்சி பண்ணாரா? பாருங்க, அனிமலை வச்சா, பீப்புளை வச்சா, பட்டாணியை வச்சா, பைஸ்னா பட்டாணி, கேரட்டை வச்சா அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். டென்த்து படிச்சவங்களுக்கு பட்டாணி வச்சுதான் ஆராய்ச்சி பண்ணிருப்பாரு. ஓகே, நல்ல ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு பட்டாணி செடி, ரொம்ப வளர்த்தியா இருக்கக்கூடிய ஒரு பட்டாணி செடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டையா இருக்கக்கூடிய பட்டாணி செடி, இந்த ரெண்டு விஷயத்தையும் கலப்பினம் பண்ணுவாங்க. அதாவது நெட்டை இன்ட்டு குட்டை, நெட்டை குட்டை தாவரங்களை கலப்பினம் பண்ணிட்டு அதனால அது அதுக்கு கீழே அதோடைய வாரிசுகள் எப்படி பிறக்குது, அதோடைய வாரிசுகள் எப்படி பிறக்குது, அதோடைய வாரிசுகள் எப்படி பிறக்குது, இதை வந்து நம்மளுடைய மனிதர்களுக்கு மேட்ச் பண்ணுவார். இதுதான் ஆக்சுவலா வந்து கிரிகர் ஜோகன் மென்டல் பட்டாணியோடைய விதைகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். ரொம்ப முக்கியமானது, டென்த்து எல்லாருமே படிச்சிருப்போம், கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்த்தா ஆன்சர். ஓகே, அடுத்து the Ganga is approximately dash kilometre long அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கங்கா நதி இந்தியாவில் ஓடக்கூடிய மிக நீளமான நதி எது அப்படின்றது கங்கை நதி தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. கங்கை நதி புனித நதி என்று சொல்லக்கூடிய இந்த நதியுடைய ஒரு தோராயமா அதோடைய அளவு என்ன, அதோடைய லாங் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஆக்சுவலா தமிழ் நம்மளுடைய என்சிஆர் நம்மளுடைய டிஎன்எஸ்சிஆர்டி புக்கில் படிக்கும் போது two five two five kilometre அப்படின்னு சொல்லி தோராயமா சொல்லுவோம். ஆனா கூகுள்ல நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது two five one zero kilometre long தான் இந்த கங்கை நதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தோராயமா சொல்லும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் லாங். அப்ப கங்கை நதி சம்பந்தம் வேற என்ன பாயிண்ட் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கை நதியுடைய மிக நீளமான ட்ரிபியூட்ரி, ட்ரிபியூட்ரின்னா என்ன, அதோடைய கிளை நதி எது அப்படின்னா யமுனா நதி தான் கங்கை நதியோட மிக நீளமான ட்ரிபியூட்ரி. அடுத்து என்ன சொல்ல, கங்கை நதி வந்து இந்தியாவில் மிக நீளமான நதி. கங்கை ஆர்ஜின் ஆகுறது எங்க? கங்கோத்ரி கிளேசியர்ல இருந்து ஆர்ஜின் ஆகுது. எண்ட் ஆகுறது எங்க எண்ட் ஆகுது அப்படின்னா வங்காள விரிகுடா கல்கத்தாவில கொண்டு போய் எண்ட் ஆகுது. ஓகேங்களா? கல்கத்தா சொல்லக்கூடாது, அப்படியே வந்து எங்க போயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காளதேசம், வங்காளதேசத்துக்கே போயிடும். ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலா கங்கை நதி, இந்தியாவில் மிக நீளமான நதி. அதுக்கடுத்து என்ன சொல்ல, பிரம்மபுத்திரா நதி ஒரு மிக நீளமான நதி. Okay, next question.
அடுத்து in general resistivity of an alloy is sorry dash its constituent metals அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கலவையில, அலாயில, ஒரு தனிம கலவையில அந்த ரெசிஸ்டிவிட்டி அப்படின்னா தடை, மின் தடை அப்படின்னு சொல்லுவாங்க. மின் தடைங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. இதை விட அதுல எப்படி இருக்கும், கான்ஸ்டியூண்ட் மெட்டல்ஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. ஹையர் தன் தான். ஓகே, ரெசிஸ்டிவிட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? மின் தடை. அந்த மின் தடை இதை விட அதுல எப்படி இருக்குது அப்படின்னா ஹையர் தன் தான். ஓகே, இதை விட அலாயை விட மெட்டல்ஸ்ல வந்து எப்படிதான் இருக்கும், மின் தடை வந்து அதிகமா தான் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பீப்புள் எக்ஸ்பெக்ட் டெமோக்ரஸிஸ் டு, அதாவது மக்கள் டெமோக்ரஸி. ஃபர்ஸ்ட் டெமோக்ரஸி அப்படின்னா என்ன? மக்களாட்சி. நம்ம நான் சின்ன வயசுல இருந்து டெஃபினேஷன் பண்ணிருக்கோம். மக்களால் மக்களால் மக்களுக்காக மக்களே முடிவெடுக்கக்கூடிய ஆட்சி தான் இந்த மக்களாட்சி அப்படின்னு சொல்றோம். ஒண்ணு இல்ல, மக்களாட்சினா பீப்புள் ஓட்டு போட்டு நம்மளுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதான் ஆக்சுவலா சிம்பிளா சொல்ல போனா மக்களாட்சி சொல்றோம். அப்போ இந்த மக்களாட்சி பீப்புள் வந்து எதை விரும்புறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாமா? Have differential weight in the electing representatives அப்படின்னு சொல்றாங்களா? கிடையாது. டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் கிடையாது. அடுத்து இன்க்ரீஸ் இன்இக்வாலிட்டி அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா டெமோக்ரஸி இன்இக்வாலிட்டியை தூண்டவே தூண்டாது. ஓகேங்களா? இதுவும் கிடையாது. ரிசல்ட் இன் புவரர் கண்ட்ரி, ஓகே, அதுவும் கிடையாது. Okay, have equal weight in electing representatives, அதாவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஈக்குவல் வெயிட்டேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் பொழுது அது ஒரு எம்எல்ஏ எம்பி தேர்ந்தெடுக்கும் பொழுது ஓட்டு மூலமாக தேர்ந்தெடுக்கணும். இதுதான் ஆக்சுவலா வந்து டெமோக்ரஸி வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது. ஓகே, இது கொஞ்சம் கான்செப்டுவலான கொஸ்டின்ஸ். அடுத்து Chand Minar is located in, அதாவது குதுப் மினார் கேள்விப்பட்டிருக்கோம், சார் மினார் கேள்விப்பட்டிருக்கோம். இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நினைச்சக்கூடாது. ஓகேவா? சார் மினார் தானே சார் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஓகே, அது போட்டு ஹைதராபாத் ஆப்ஷன் இருக்கா? ஹைதராபாத் இல்லை, சார் மினார் கிடையாது. இது வந்து சண்ட் மினார். நிறைய இருக்குது நம்ம ஊர்ல. இந்தியாவில் வந்து முஸ்லிம் மன்னர்கள் கட்டின கட கட்டடக்கலைகள்ல நிறைய மினார் மினார் முடியும். சண்ட் மினார், குதுப் மினார், சார் மினார் நிறைய இருக்குது. ஓகே, சாந்த் சார் மினார் எங்க இருக்குது அப்படி, சாரி, சார் மினார் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல இருக்கும். அதே குதுப் மினார் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா டெல்லி சுல்தான் கட்டப்பட்ட டெல்லியில இருக்குது. சன் மினார் எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிராவுல தௌலதாபாத்ல இருக்கும். ஓகே, மகாராஷ்டிராவுடைய தௌலதாபாத்ல இருக்கக்கூடியதுதான் இந்த சன் மினார். யாரோடைய காலத்துல கட்டப்பட்டது அப்படின்னா பஹமனி கிங்டம் காலத்தோடைய கட்டப்பட்டது. பஹமனி பகமனி சுல்தான் படிச்சிருப்போம்ல, அந்த பகமனி சுல்தான் காலத்துல கட்டப்பட்டது சன் மினார். கண்டிப்பா வந்து ஒரு கொஸ்டின் வந்து உங்களோட ஆர்கிடெக்சர், அதாவது கட்டிடக்கலையில இருந்து ஒரு கொஸ்டின் வந்துடலாம். எந்தெந்த கட்டிடக்கலை எங்க உள்ளது, யாரு கட்டினது, சிறப்பம்சம் ஏதாவது இருந்ததுன்னா சிறப்பம்சம் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்தியாவுடைய முதல் மசூதி, இந்தியாவுல வந்து மிகப்பெரிய மசூதி, இந்தியாவுடைய செங்கோட்டை, இந்தியாவுடைய தாஜ்மஹால், இதெல்லாம் படிச்சுக்கோங்க, காமனானது. அடுத்து limestone, chalk, marble are different forms of அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுண்ணாம்பால செய்யப்பட்டது எல்லாமே லைம்ஸ்டோனு, சாக்கு, சாக்குனா சாக் பீஸ் ஒண்ணு இல்லை, மார்பிள்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது எல்லாமே எதனால செய்யப்பட்டது, டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் எதனாலுடைய வேறு வேறு வடிவங்கள் அப்படின்னா கால்சியம் கார்பனேட், அதாவது சுண்ணாம்போடைய வேறு வேறு வடிவங்கள் தான் என்ன சொல்றாங்கன்னா இந்த லைம்ஸ்டோன், சாக்கு, மார்பிள் தான் சொல்றாங்க. அடுத்து the festival of Me Dam Me Phi அப்படின்னு சொல்றாங்க. இது வேற லாங்குவேஜ் தான், நம்ம லாங்குவேஜோ ஹிந்தியோ கூட கிடையாது. இதெல்லாம் வந்து அசாமி லாங்குவேஜ். எந்த ஸ்டேட்ல கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டை ஹாம் ஆம் இந்த இந்த வார்த்தை வந்தாலே எந்த ஸ்டேட்டை புக் பண்ணிருங்க அப்படின்னா அசாம்னு நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த வகையான மக்கள் தான் எங்க இருப்பாங்க அப்படின்னா அசாம்ல தான் இருக்கிறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் இது என்ன ஃபெஸ்டிவல் அப்படின்னு எப்பதான் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா ஜனவரி, ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்காக கொண்டாடுறாங்க? ஒண்ணு இல்லை, இதெல்லாம் வந்து அவங்களுடைய பாரம்பரிய உணவுகளை படைத்து எல்லாருமே முட்டி போட்டு வந்து அவங்களுடைய முன்னோர்களை, ஓகே, ஆன்சிஸ்டர்ஸ், ஓகே, அவங்களுடைய ஏன்சிஸ்டர்ஸ் வந்து வேண்டி முன்னோர்களை வேண்டி கும்பிடக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான் இந்த மீ டே மீ பை. ஓகே, எங்க கொண்டாடுறாங்க அப்படின்னா அசாம்ல. யாரு எந்த பீப்புள் வகையான பீப்புள் கொண்டாடுறாங்க அப்படின்னா டை ஹோம் அந்த வகையான பீப்புள் கொண்டாடுறாங்க. Okay, next Buxa tiger reserve. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கும்பா ஜாகிரபி. இந்த டைகர் ரிசர்வ் கண்டிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டைகர் ரிசர்வும் எந்த ஸ்டேட்ல இருக்குது? ஓகே, பக்ஸா சொல்லலாம், நம்ம ஊர் இருக்கக்கூடிய முண்டந்துறை சொல்லலாம், களக்காடு, இந்த மாதிரி எல்லா டைகர் ரிசர்வும் எந்தெந்த ஸ்டேட்ல இருக்குன்னு படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? பக்ஸா டைகர் ரிசர்வ் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால இருக்குது. பக்ஸா டைகர் முக்கியமான டைகர் ரிசர்வ் வெஸ்ட் பெங்கால இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Manas tiger reserve, Panna tiger reserve. Okay, Panna tiger reserve தான் மத்திய பிரதேஷ், மானஸ் தான் பார்த்தீங்கன்னா அசாம்ல. இந்த மாதிரி டைகர் ரிசர்வ் எங்கெங்க இருக்கு பாத்துக்கோங்க. அது ஒரு பார்த்தீங்கன்னா நேஷனல் பார்க் ஆஸ் யூஷுவல். இதெல்லாம் வந்து ஜென்ரல் ஜிகே தான், G K as usual static G K. Okay, இதெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்க இருக்குதோ அதெல்லாம் நம்ம வந்து தாராளமாக படிச்சுதான் ஆகணும். டான்ஸ் ஃபார்மு, நேஷனல் பார்க்கு, இந்த மாதிரி டைகர் ரிசர்வ் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? டைகர் ரிசர்வ் எங்க இருக்குது அப்படின்னு வெஸ்ட் பெங்கால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் first dugong reserve first first உருவாக்கியிருக்காங்க. அது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, எங்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான். Gulf of Mannar, Gulf of Mannar, அதாவது தமிழ்நாட்டில் படிச்சிருப்போம், மன்னார் வளைகுடா படிச்சிருக்கீங்க. அங்கதான் பார்த்தீங்கன்னா dugong reserve first time, first இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைமா டுவாங் ரிசர்வ் வந்து உருவாக்கியிருக்காங்க. டுவாங்னா ஒண்ணும் இல்ல, கடற்பசு கேள்விப்பட்டிருக்கீங்க, கடற்பசு பாதுகாப்பு மையம் அதுதான். அடுத்து red algae generally found in, red algae அதாவது சிவப்பு பாசி, பொதுவா எங்க சிவப்பு பாசி காணப்படுகிறது அப்படின்னா மவுண்டெயின் தான் காணப்படும். ஓகேங்களா? அது சயின்ஸ் கொஸ்டின் தான் அந்த ஆல்கே சம்பந்தம். போன தடவையும் ஜிகே நாம பார்த்திருந்தோம், ஆல்கே சம்பந்தமான கொஸ்டின் பார்த்தோம், இங்கேயும் வந்திருக்குது. ரெட் ஆல்கே சம்பந்தமான விஷயங்கள் பார்த்தோம். ஜெனரலி ஃபவுண்ட் இன் மவுண்டைன்ஸ். ஓகேங்களா? Next, in economic terms globalization is the process of rapid dash between countries அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எக்கனாமிக்ஸ்ல ஒரு மூணு முக்கியமான வார்த்தைகள் இருக்கு. எல்பிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எல் ஃபார் லிபரலைசேஷன், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் லிபரல், அதாவது தளர்வு தளர்வு விட்டுறாங்க. பிரைவேடைசேஷன் அப்படின்னா கவர்மெண்டோடைய பங்கு எல்லாத்தையும் வந்து பிரைவேட்டுக்கு மாத்துறாங்க, பிரைவேடைசேஷன். குளோபலைசேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா அதை வந்து உலகத்தோட இன்டர்லிங்க் பண்றாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா அந்த rapid process of dash between countries சொல்றாங்க. அப்படின்னா எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிறாங்க குளோபலைசேஷன். அப்போ ஒண்ணு சேர்க்கிற வார்த்தை எங்க இருக்குது அப்படின்னா இன்டகிரேஷன்.
குளோபலைசேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்தியாவும் சைனாவுக்கும் ட்ரேடு, நிறைய பொருட்களை வாங்குறாங்க விற்கிறாங்க, வாங்குறாங்க விற்கிறாங்க, இதுதான் வந்து குளோபலைசேஷன். ஓகேங்களா? அப்ப எதை தான் அது தூண்டுது அப்படி பார்த்தீங்கன்னா இன்டகிரேஷன் தான் தூண்டுது, ஒற்றுமையை தான் தூண்டுது இந்த குளோபலைசேஷன். எல்பிஜி இந்தியாவில எந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணா கேட்பாங்க, நைன்டீன் நைன்டி ஒன்ல இந்தியா வந்து எல்பிஜி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? Next, okay, next question. Belief in the primary importance of the self, the virtues of self-reliance and personal independence is referred to as dash அப்படின்னு எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு இல்ல, பெரிய வார்த்தையை சொல்லக்கூடாது, இந்த வார்த்தையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இந்த விர்ச்சுஸ், அப்புறம் வந்து reliance, self reliance, personal independence, இது எல்லாமே எக்கனாமிக்ஸ்ல எதை பத்தி பேசுது? விர்ச்சுஸ் அப்படின்னா குணநலன்கள், தனிப்பட்ட ஒரு நல்ல குணநலன்கள். பர்சனல் இண்டிபெண்டன்ஸ்னா என்னுடைய தனிநபர் சுதந்திரம், எதனாலும் தேர்வு செஞ்சுக்குவேன். ஓகேங்களா? செல்ஃப் ரிலையன்ஸ்னா நான் என்னைய சார்ந்து இருக்கிறது, என்னைய மட்டும்தான் சார்ந்து இருக்குது. இந்த மாதிரி எக்கனாமிக்ஸ்ல இந்த விஷயம் எதை பத்தி பேசுது அப்படின்னா இண்டிவிஜுவலிசம், தனி நபரை பத்தி தான் பேசுது, அதுதான் இண்டிவிஜுவலிசம். இதெல்லாம் ரொம்ப கான்செப்ட் நுணுக்கமான கேள்விகள் தான், இதெல்லாம் நம்ம தேடி தேடி படிக்க முடியாது. இருந்தாலும் ஜென்ரலா ஒரு மேம்போக்கா கொஸ்டினை படிச்சு புரிஞ்சு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி பாருங்க. ஃபெடரலிசம், ஃபெடரலிசத்துக்கு ஃபெடரலிசம் அப்படின்னு பேசியிருந்தா கண்டிப்பா இங்க அரசியல் சம்பந்தம் ஏதாவது பேசிருக்கணும், இல்ல எலிமினேட் பண்ணிருங்க. ஓகேங்களா? கேபிட்டலிசம் அப்படின்னா மேபி இதுவா இதுவா கன்ஃபியூஸ் ஆகும். கேபிட்டலிசம் அப்படின்னா ஒரு ஒரு முதலாளித்துவமானது. ஓகே, பொருளாதாரத்துல வந்து கேபிட்டலிசம் தான் வரும், முதலாளித்துவமான. ஃப்ரூகலிசம் அப்படிதான் ஒண்ணும் கிடையாது. ஓகே, அதெல்லாம் வந்து எலிமினேட். இண்டிவிஜுவல் தான் ஆன்சர். நாலு ஆப்ஷன்ல ஒரு ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ண முடியுதா பாருங்க. ஓகே, எலிமினேட் பண்ண முடிஞ்சா அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த கொஸ்டின் வந்து லீவ் பண்ணுங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குல்ல நமக்கு. அடுத்து India district roads are maintained by, அதாவது இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகையான ரோட்ஸ் டிரான்ஸ்போர்ட்ஸ் இருக்குது, உங்களுக்கே தெரியும். நேஷனல் ஹைவேஸ் இருக்குது, state highways, international roads, district roads, rural roads, இந்த மாதிரி நிறைய வகையான ரோட்ஸ் இருக்குது. இல்ல டிஸ்ட்ரிக்ட் ரோட்ஸ், அதாவது ஒரு மாவட்டத்துக்கு இன்னொரு மாவட்டம், for example Vellore to Tiruvannamalai, Vellore to Kanchipuram, இந்த வகையான கனெக்ட் பண்ணக்கூடிய ரோட யாரு மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜில்லா பரிஷத் அவங்க தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. லாஜிக்கா யோசிச்சு பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் உட்காந்து ஸ்டேட் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரோட மெயின்டைன் பண்ணுவாங்களா? முடியாது. ஓகேங்களா? பஞ்சாயத்து பண்ண முடியுமா? பஞ்சாயத்து வந்து சின்ன சின்ன கிராம ரூரல் ரோட்ஸ் யார் மெயின்டைன் பண்ணா பஞ்சாயத்து. அப்ப இது வராது. கன்ஃபியூஸ் ஆனா ஒண்ணு ஸ்டேட் கவர்மெண்டா அப்படின்னா ஜில்லா பரிஷத் தான், அப்படிதான் கன்ஃபியூஸ் ஆகணும், ஜில்லா பரிஷத் தான். ஓகே, இதுதான் வந்து பாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஜில்லா பரிஷத். அடுத்து which vitamin helps to formation of the nucleic acids and uh, red blood cells அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எந்த விட்டமின் வந்து நியூக்ளிக் ஆசிடை அப்புறம் அதுக்கப்புறம் சிவப்பு அணுக்களை, ரத்த சிவப்பு அணுக்களை வந்து உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது எந்த விட்டமின்? கேப் கண்டிப்பா விட்டமின் இருந்து கொஸ்டின் வரலாம் சயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? Vitamin A, B, C, D, அப்புறம் பில வந்து எவ்வளவு கண்டென்ட் இருக்கு அதுதான் இது. இது வந்து ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா பி டென். ஓகேங்களா? விட்டமின் தான் படிச்சுக்கணும், விட்டமினோடைய சயின்டிபிக் நேம் படிச்சுக்கணும், அதெல்லாம் என்ன நோய் வருது படிச்சுக்கணும், அதை அது வந்து என்ன விதமான பாதிப்பு உள்ளாகுது எல்லாத்தையும் படிச்சுக்கணும் விட்டமின்ஸ். அடுத்து Woman viceroy, sorry woman viceroy கிடையாது, typo error. Which viceroy which viceroy is known as the father of Indian Railways அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த ஃபாதர் ஃபாதர்ங்கிற விஷயம் கண்டிப்பா கேட்பாங்க. Okay, father of history, father of father of Indian Railways, father of civil service, father of archaeology, இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. இந்த இந்தியாவுடைய எந்த வைசிராய் வந்து ஃபாதர் ஆஃப் இந்தியன் ரயில்வேஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவோட ரயில்வே வந்து மிகப்பெரிய அளவு கட்டமைப்பதற்கு யார் வந்து பேஸ்மெண்ட் அடித்தளம் அமைச்சிருந்தாங்க அப்படின்னா லார்டு டல்ஹௌசி. கேள்விப்பட்டிருக்கீங்க. லார்டு டல்ஹௌசி ஹிஸ்டரி எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் அப்படின்ற விஷயத்தை இவர் தான் கொண்டு வந்திருப்பார். டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் இவர் தான் ஆக்சுவலா வந்து கொண்டு வந்திருப்பாரு Lord Dalhousie. Next, which of the following currency of Chile? Okay, இந்த மாதிரி வெளிநாட்டுடைய கரன்சி எல்லாம் கேட்பாங்க. அப்போ இதான் நீங்க படிச்சணும். பேசிக்கானது ஒரு சில நாடு, எல்லா நூத்தி தொண்ணூறு நாடு இருக்கு, எல்லாத்துக்கும் படிச்சிருக்க முடியாது. அது ஒரு நாற்பது நாடுக்கு யூரோப்பியன் யூனியனே போயிடும். ஓகேங்களா? அது யூரோன்னு போட்டு போயிடலாம். ஒரு சில நாடுக்கு டாலர் இருக்கும், நமக்கு இந்தியாவுக்கு ரூபாய். ஓகேவா? இப்ப பாத்தீங்கன்னா டாலர் அப்படின்னா யாருக்கெல்லாம் வரும்? யூஎஸ்ஏக்கு டாலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு டாலர், இந்த மாதிரி சிங்கப்பூருக்கு டாலர் இருக்கு. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூரோ அப்படின்னா ஒரு சில யூரோப்பியன் இருக்கு, ஒரு சில நாடுகளுக்கு யூரோ இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலாந்து கிடையாது, இங்கிலாந்து தான் எக்ஸப்ஷன், இங்கிலாந்து தான் கிடையாது, ஒரு சில நாடு இருக்கும். ஓகே, இப்ப சிலி வந்து எந்த நாட்டு நாணயம் எதுனா பீசோ. ஓகே, பீசோ தான் சிலி நாட்டுடைய நாணயம். சிலி எந்த நாடு அப்படின்னா கீழே இருக்கு, அதாவது சவுத் அமெரிக்கா நாடு தான். சவுத் அமெரிக்கா கண்டம் இருக்குல்ல, அந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் சிலி. இங்க கூகுள்ல போடலாம். ஓகேங்களா? பிரேசிலோடைய பக்கத்து நாடு தான் சிலி. ஓகே, ஃபுட்பால் தான் ஃபேமஸ் டீம் இதெல்லாம். அடுத்து which is the largest plateau in the world, அதுதான் முக்கியம். இந்தியாவில் அப்போ வேர்ல்டு, இந்தியா அப்படின்னா டெக்கான் இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகலாம். ஓகே, உலகத்திலே மிகப்பெரிய பீடபூமி அப்படின்னா இந்தியா உலகத்துக்கே தெரியும், ஈஸியான விஷயம் திபெத்தியன் பீடபூமி. இங்க இருந்தா இந்தியாவுக்கு நிறைய ஆறுகளே ஆரிஜின் ஆகுது. கங்கோத்ரி, கங்கா, யமுனா, இந்த மாதிரி ரிவர் எல்லாமே, அப்புறம் பிரம்மபுத்திரா, சிந்து நதி எல்லாமே திபெத்தியன் பிளாட்யூ தான். ஓகே, திபெத்தியன் பிளாட்யூ தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய பீடபூமி. பீடபூமினா என்ன அப்படின்னா கடல் மட்டத்தை விட கொஞ்சம் உயரமா இருக்கும், அதுதான் இந்த பீடபூமி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, டெக்கான் பீடபூமி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பீடபூமி. அடுத்து among the following elements which is present major proportion in the air. ரொம்ப ஈஸியான இதெல்லாம் வந்து எப்ப பார்த்தாலும் ஜிகேல திருப்பி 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 கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஓகே, அதாவது காத்துல எந்த எலமெண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நைட்ரஜன் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன் இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஆக்சிஜன் எவ்வளவு சார் இருக்கும் அப்படின்னா கம்மி தான். ஓகே, இருபத்தோரு சதவீதம் ஆக்சிஜன். கார்பன் டை ஆக்சைடு தான், கார்பன் டை ஆக்சைடு ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம். இதை நம்ம அதிகமா வெளியேற்றி நம்ம ப்ராப்ளத்தை உருவாக்குறோம். இதெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும் ஆர்கன். ஓகே, அப்ப ரொம்ப அதிகமா இருக்கக்கூடியது நைட்ரஜன், கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு சதவீதம் காற்றில் இருக்கக்கூடியது நைட்ரஜன் தான். அதுக்கப்புறம் தான் ஆக்சிஜன். ஓகேங்களா? இதுதான் மொத்தமா நம்ம இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் மட்டும் பார்க்காம நிறைய விஷயத்தை பார்த்துருக்கோம். லைட்டா எழுதி எழுதி வச்சுக்குவோம். ஒவ்வொரு எபிசோட்லயும் நம்ம ஒவ்வொரு தகவலை நம்ம எடுத்துக்குவோம். அந்த தகவலை வச்சு நம்ம அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு அதை அப்ரோச் பண்ணிடுவோம். கண்டினியூஸாக நம்மளோட வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்க. அடுத்தடுத்த ஜிகே எபிசோடு சந்திக்கலாம். Thank you.